الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وبعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ஆரம்பமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, அல்லாஹுடைய தூதர் மீதும் அந்த தூதரின் குடும்பத்தார்கள் மற்றும் தோழர்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறியவனாக, உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹுவின் அச்சத்தை அல்லாஹுவின் பயத்தை நினைவூட்டியவனாக இந்த ஜுமா குத்துபாவை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பானாக. நம்முடைய இறுதி தங்குமிடத்தை இறுதி முடிவை சிறந்ததான சிறப்பானதாக அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே ஓர் உறவை பற்றி சிறப்பித்து அதை மேன்மைப்படுத்தி அதை உயர்வுபடுத்தி கூறியிருக்கிறான் என்று சொன்னால், அது தாய் தந்தை என்று உறவாக இருக்கக்கூடிய பெற்றோருடைய உறவை பற்றி தான் அதிகமாக வலியுறுத்தி கூறியிருக்கின்றான். வாலிதைன் மா பாப் என்று சொல்லப்படக்கூடிய பெற்றோர்களுடைய உறவு மிக புனிதமான ஒரு உறவு. அதை மதிக்க வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும், அந்த பெற்றோர்களுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பல்வேறு வசனங்களிலே அந்த பெற்றோருடைய உயர்வுகளை பற்றி, அந்த பெற்றோருக்கு பிள்ளைகள் கொடுக்க வேண்டிய ஹக்கை பற்றி, கடமைகளை பற்றி தன்னுடைய திருமறையிலே பல்வேறு வசனங்களில் ரப்புல் ஆலமீன் நமக்கெல்லாம் நினைவுபடுத்துகின்றான், கட்டளையாக கூறுகின்றான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ் தன்னுடைய ஹக்கை பற்றி தன்னுடைய கடமையை பற்றி சொல்வதற்கு பிறகு அந்த தாய் தந்தையனுடைய கடமையை பற்றி அடுத்ததாக கூறுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான் சூரா நிசாவிலே, வஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள், வலா துஷ்ரிகூ பிஹி ஷைஆ, அல்லாஹ்விற்கு எதையும் நீங்கள் இணையாக்காதீர்கள், வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருடன் நல்ல முறையில் அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ், எப்பேற்பட்ட உபதேசம் என்று பாருங்கள், எப்பேற்பட்ட அழுத்தமான வார்த்தைகள் என்று பாருங்கள்.
தன்னுடைய கடமையை பற்றி கூறுகின்றான். என்னை நீங்கள் வணங்குங்கள், எனக்கு இணையாக்காதீர்கள் என்று சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் தொடர்ந்து சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? பெற்றோருடன் நல்ல முறையில் அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள். நம்முடைய markkam, இஸ்லாமிய markkam, அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட markkam, அல்லாஹுவால் புரிந்து கொள்ளப்பட்ட markkam, உறவுகளிலேயே அதிகமாக முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு உறவு அது பெற்றோருடைய உறவு தான். அவர்களுடன் சரியான முறையில் நடந்து கொள்ள வேண்டும், பழக வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க வேண்டும். அவர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது, அவர்களை கண்ணிய குறைவாக நடத்தக்கூடாது, அவர்களை விமர்சனம் செய்யக்கூடாது என்று பல கட்டுப்பாடுகளை, பல ஒழுக்கங்களை நம்முடைய markkam நமக்கு கற்றுத்தருகின்றது. அல்லாஹ் இதை ஒரு உடன்படிக்கை என்றே கூறுகின்றான். பனு இஸ்ரவேலர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் இதை ஒப்பந்தமாக வாங்கியிருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், வஇத் அகத்னா மீசாக பனி இஸ்ராயீல் லா தஅபுதூன இல்லல்லாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா. நாம் அந்த இஸ்ரவேலர்களிடத்திலே ஒரு உடன்படிக்கையை, ஒப்பந்தத்தை வாங்கியிருக்கின்றோம். என்ன ஒப்பந்தம் தெரியுமா? அது நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்கிற ஒரு ஒப்பந்தமும், பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஒப்பந்தத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாங்கியிருக்கின்றான். இதை ஒரு உடன்படிக்கை என்று கூறுகின்றான். அது மட்டுமா, அல்லாஹ் இன்னும் அதிகமான வசனங்களே கூறுகின்றான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹ் வபில் வாலிதைனி இஹ்சானா. சுப்ஹானல்லாஹ். பெற்றோருடைய உரிமைகளை குறித்து, அவர்களுடைய கடமைகளை குறித்து மிகவும் தெளிவாக கூறக்கூடிய வசனம் இது. சூரா இஸ்ராவிலே வரக்கூடிய வசனம். அல்லாஹ் உங்களுக்கு விதித்து விட்டான், கடமையாக்கி விட்டான், அல்லாஹ்வுடைய சட்டம் செல்லுபடியாகிவிட்டது. என்னென்ன சட்டங்கள் தெரியுமா? அது அல்லாஹ்வை தவிர நீங்கள் வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்பது முதன்மையான சட்டம். அல்லாஹ் மட்டும்தான் இறைவன், அவனுக்கு எந்த இணை துணைகள் கிடையாது, அவனுக்கு இணை வைக்கக்கூடாது என்பது முதலாவது சட்டம். அல்லாஹ் உங்கள் மீது கடமையாக்கிய விஷயம். இதனுடைய ஹக்கிலே அல்லாஹ் இன்னொருடைய ஹக்கை சொல்கின்றான். அது மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கு. முதலாவது வந்த ஹக்கு ஹுக்கூக்குல்லா, நாம் அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய ஹக்கு, கடமை. அடுத்து வரக்கூடிய ஹக்கு என்பது ஹுக்கூக்குல் இபாத், அடியார்களுக்கு நாம் செலுத்த வேண்டிய ஹக்குகளிலே முதன்மையானது பெற்றோருக்கு நாம் செய்யக்கூடிய ஹக்கு தான். வாலிதைன் விஷயங்களிலே செய்யக்கூடிய ஹக்கு தான் அல்லாஹ்வுடைய அடுத்த அல்லாஹ்வுடைய ஹக்குக்கு அடுத்ததாக உள்ள ஒரு ஹக்காக பார்க்கப்படுகின்றது. எனவே பெற்றோருடன் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். இம்மா யபுலுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா, ஃபலா தகுல் லஹுமா உஃபின். சுப்ஹானல்லாஹ். இப்பேற்பட்ட ஒரு அழகிய ஒரு அறிவுரை என்று யோசித்து பாருங்கள். எல்லோரும் பெற்றோர்களாக இருக்க வேண்டியவர்கள் படிக்க வேண்டும், பிள்ளைகளாக இருக்க வேண்டியவர்கள் படிக்க வேண்டும். பெற்றோர்கள் இந்த வசனங்களை எல்லாம் படித்து பெற்றோர்களாகிய நமக்கு allah எப்பேற்பட்ட சிறப்புகளை கொடுத்திருக்கின்றான், உயர்வுகளை கொடுத்திருக்கின்றான் என்று யோசித்து பார்க்க வேண்டும். நாம் நம்முடைய பெற்றோர்களுக்கு அந்த மாதிரியான முறையில் சிறந்த பிள்ளைகளாக இருந்திருக்கிறோமா என்று அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிள்ளைகளாக இருப்பவர்கள் நம்முடைய பெற்றோர்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்கிறோமா என்பதை பற்றி அவர்கள் பரிசோதித்து பார்க்க வேண்டும். எனவே இது பெற்றோர்களாக இருப்பவர்களுக்கும் பிள்ளைகளாக இருப்பவர்களுக்கும் அவருடைய உரிமைகளை குறித்து, அவருடைய கடமைகளை குறித்து நினைவூட்டக்கூடிய ஒரு வசனமாக இருக்கின்றது. allah என்ன சொல்லுகின்றான்? அந்த பெற்றோர்கள் இருவரும் அல்லது இருவரில் ஒருவரோ, தாயோ அல்லது தந்தையோ அல்லது இருவருமோ உங்களிடத்தில் இருக்கிறார்கள். எந்த சமயத்திலே? அவர்கள் வயோதிகமான சமயத்திலே, வயோதிக பருவத்திலே, முதுமை பருவத்திலே உங்களிடத்திலே இருக்கின்றார்கள். அந்த சமயத்திலே நீங்கள் அந்த பெற்றோர்களை உஃப் என்றும் சொல்லாதீர்கள். அரபியிலே உஃப் என்று சொல்கிறார்கள், தமிழிலே சி வா போ என்று அவர்களை நீங்கள் உதாசீனப்படுத்தி விடாதீர்கள். பார்க்கிறோமா இல்லையா என்று? எத்தனை பிள்ளைகளை, எத்தனை குழந்தைகளை நாம் பார்க்கின்றோம், பெற்றோர்களை மிகவும் மட்டமாக கீழ்த்தரமாக உதாசீனப்படுத்தி பேசுகின்றார்கள். தனிப்பட்ட முறையில் மட்டுமல்ல, பொதுவெளியில் கூட தன்னுடைய தாயையும் தந்தையையும் அவமரியாதை செய்கின்றார்கள். நஊது பில்லாஹ். allah அதிலே மிக முக்கியமாக குறிப்பிடக்கூடிய ஒரு வயது என்ன? முதுமை பருவத்திலே. அவருடைய இளமை கார இளமை காரியங்களிலே அவர்களுடைய அவர்கள் பிறரின் பக்கமாக தேவையாக மாட்டார்கள். அவர்களுக்கு ஆரோக்கியம் இருக்கும், அவர்களிடத்திலே பொருளாதாரம் இருக்கும், செல்வம் இருக்கும். ஆனால் அவர்கள் முதுமை நிலை அடைந்து விட்டால் அவர்கள் இயலாமல் ஆகிவிடுவார்கள், பிறரின் பக்கம் தேவையாகி விடுவார்கள். அவர்களிடத்திலே சரியான பொருளாதாரம் இருக்காது, மிகவும் நலிந்த நிலையிலே இருப்பார்கள். அந்த நேரத்திலே அந்த பெற்றோர்களுடைய மனம் புண்படும்படி நீங்கள் நடந்து கொள்ளாதீர்கள். அவர்களுக்கு பிடிக்காத வார்த்தையை நீங்கள் சொல்லாதீர்கள். அது சிறிய வார்த்தையாக இருந்தாலும் அதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று allah ரப்புல் ஆலமீன் பெற்றோருடைய உரிமைகளை பற்றி நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். அது மட்டுமா, allah தொடர்ந்து கூறுகின்றான், வலா தன்ஹர்ஹுமா. எதையெல்லாம் நாம் அற்பமாக சிறியதாக கருதுகின்றோமோ அதையெல்லாம் குறித்து allah உலக பொதுமறையாக இருக்கக்கூடிய, உலக மக்களுக்கெல்லாம் நேர்வழியாக இருக்கக்கூடிய அந்த புத்தகத்திலே ஒரு மனித உரிமைகளை பற்றி நமக்கு அறிவுரை கூறுகின்றான்.
அதட்டாதீர்கள், விரட்டாதீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு மத்தியிலே, உங்களுடைய கூட்டாளிகளுக்கு மத்தியிலே நீங்கள் அவர்களை விரட்டுவதை போன்று, அடிப்பதை போன்று, பேசுவதை போன்று நீங்கள் அவர்களிடத்தில் நடந்து கொள்ளாதீர்கள். அவருடைய முகம் சுளிக்கும்படியான, அவருடைய மனம் காயப்படும்படியான எந்த விதமான வார்த்தைகளையும் அவர்களுக்கு முன்னால் பேசாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கின்றான். வகுல் லஹுமா கௌலன் கரீமா. எப்படி பேச வேண்டும், எந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும்? கண்ணியமான, மரியாதை மரியாதையான, சங்கையான வார்த்தைகளை, நளினமான வார்த்தைகளை அவர்களிடத்தில் நீங்கள் பேசுங்கள். ரெஸ்பெக்ட், முதல் ரெஸ்பெக்ட் தாய் தந்தையருக்கு தான். கனிவான, பணிவான, மென்மையான வார்த்தைகள். வகுல்லஹுமா கௌலன் கரீமா. அதட்டும்படியான, விரட்டும்படியான, காயப்படுத்தும்படியான எந்த வார்த்தைகளையும் பயன்படுத்தக்கூடாது. அது வாயளவில் இருந்தாலும் சரி, செயலளவில் இருந்தாலும் சரி. வாய் வழியாகவும் நாம் அவருடைய உள்ளத்தை காயப்படுத்தி விடக்கூடாது, செயல் ரீதியாகவும் நாம் அவர்களை காயப்படுத்தி விடக்கூடாது. மாறாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? கரீமன், கண்ணியமான முறையிலே, அழகான முறையிலே, சங்கையான முறையிலே அவர்களுக்கு நீங்கள் பேசுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அறிவுரை கூறுகின்றான். சுப்ஹானல்லாஹ், எப்பேற்பட்ட ஒரு அழகிய அறிவு அறிவுரை என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தொடர்ந்து கூறுகின்றான், கவனியுங்கள். வக்ஃபிர் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா. அவர்களுக்காக பணிவின் இறக்கைகளை நீங்கள் தாழ்த்துங்கள். ஒருவருக்கு முன்னால் நீங்கள் பணிந்து நடக்க வேண்டும் என்று சொன்னால் அது தாய் தந்தையருக்கு மட்டும்தான். உலகத்திலே நாம் வேலை செய்யும் போது பணியாளர்கள், தொழிலாளி தொழிலாளர்கள் அவர்கள் தங்களுடைய ஓனர்களுக்கு முன்பால், தன்னுடைய முதலாளிகளுக்கு முன்னால் பணிவை வெளிப்படுத்துவார்கள். கைகளை கட்டி தன்னுடைய தோள்பட்டைகளை குனிந்து கொண்டு அவர்கள் தன்னுடைய அந்த பணிவை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் அல்லாஹ் பணிவை வெளிப்படுத்த சொல்லக்கூடிய உறவு யார் என்று சொன்னால் பெற்றோருடைய உறவு. வஹ்ஃபிர் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா. கருணை, பணிவு என்கிற இறக்கைகளின் மூலமாக அவர்கள் நீங்கள் பணிந்து நடங்கள், தாழ்த்து நடங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அது மட்டுமா, அல்லாஹ்வுடைய உப ஒரே ஒரு வசனம் தான், சூரா இஸ்ராவில வரக்கூடிய ஒரு வசனம். அந்த வசனத்திலே ஒட்டுமொத்தமாக பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய, பேண வேண்டிய ஒழுக்கங்களை பற்றி அல்லாஹ் மிகவும் அழகான முறையிலே சொல்கின்றான். எல்லா விஷயங்களும் இதிலே கட்டுப்பட்டு விடும். படித்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும், அமல் செய்து பார்க்க வேண்டும். அவர்களிடத்தில் எப்படி பேசுவது, எப்படி நடந்து கொள்வது போன்ற வழிகளை வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்துவிட்டு அல்லாஹ் இன்னொரு ஒரு விஷயத்தை, இன்னொரு ஒரு அழகிய முறையை நமக்கு கற்றுத்தருகின்றான். வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. சுப்ஹானல்லாஹ். பெற்றோர்களாக இருப்பவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
allah நம்மை எப்படியெல்லாம் உயர்வாக பேசுகின்றான், allah நமக்கு எப்பேற்பட்ட கண்ணியத்தை கொடுத்திருக்கின்றான், அந்த கண்ணியத்திற்கேற்ப நாம் பெற்றோர்களாக இருக்கின்றோமா என்றும் அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிள்ளைகளாக இருப்பவர்கள், அதுவும் எப்பேற்பட்ட பிள்ளைகள், தாய் தந்தையை இழந்த பிள்ளைகள். தாய் தந்தை உயிருடன் இருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த பெற்றோருடைய மதிப்பு தெரிந்திருக்காது. அவர்களை உதாசீனப்படுத்தியிருப்பார்கள், அவர்களை சண்டை போட்டிருப்பார்கள், அவர்களுடைய உள்ளங்களை காயப்படுத்தியிருப்பார்கள். ஆனால் அவர்களில் யா ஒருவரோ இருவரோ தவறிவிட்டால் பிறகு கை செய்தப்படுவார்கள், வருத்தப்படுவார்கள். நான் நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு, அவர்களிடம் அவர்களுக்கு நான் பணிவிடை செய்வதற்கு இப்போது அவர்கள் என்னுடன் இல்லையே என்று அவர்கள் வருத்தப்படுவார்கள். allah அவர்களுக்காண்டி ஒரு பிரார்த்தனையை செய்ய சொல்கின்றான். ரப்பிர்ஹம்ஹுமா, இறைவா அந்த தாய் தந்தையருக்கு, என்னை பெற்றெடுத்த என்னுடைய தாய் தகப்பனுக்கு நீ இரக்கம் காட்டுவாயாக, அவர் மீது ரஹமத் பொழிவாயாக. கமா ரப்பயானி சகீரா, நான் சிறு வயதிலே இருக்கும் பொழுது, சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது எவ்வாறு அவர்கள் என்னை ரஹமத்தான முறையிலே வளர்த்தார்களோ அது போன்று நீ அவர்களுக்கும் ரஹமத் காட்டுவாயாக. ஆனல்லாஹ். பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய வளர்ப்பை பற்றி தெரிந்திருக்கும், அதனுடைய வழியை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். பிள்ளைகளை வளர்ப்பது என்பது சாதாரண காரியமா? அவர்களை பெற்றெடுப்பதும் சாதாரண காரியமா? அவர்கள் குழந்தையாக வந்ததிலிருந்து அவர்கள் தவக்கின்ற வரை, அவர்கள் நடக்கின்ற வரை, அவர்கள் ஓடுகின்ற வரை, சாப்பிடுகின்ற வரை பல்வேறு விதமான கஷ்டங்களை இழக்கின்றார்கள். அந்த பிள்ளையினுடைய இன்பத்திற்காக வேண்டி தன்னுடைய இன்பத்தை துறக்கின்றார்கள், தன்னுடைய ஆசையை விட்டுக் கொடுக்கின்றார்கள். அந்த பிள்ளை நல்லா இருந்தால் போதும், எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றால் பரவாயில்லை என்று சொல்லி தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய தனக்கு கிடைக்க வேண்டிய இன்பத்தை எல்லாம் தியாகம் செய்து அந்த பிள்ளைக்காக வேண்டி மட்டும் அர்ப்பணிக்கின்றார்கள். கமா ரப்பயானி சகீரா, நான் சிறுவயது பிள்ளையாக இருக்கும் பொழுது அவர்கள் என்னை எப்படி பராமரித்தார்களோ இரக்கத்துடன், பணிவுடன், ஆசையுடன், அன்புடன். தன்னுடைய பிள்ளைக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் தூக்கம் வராது, கவலையிலே ஆழ்ந்து போயிருப்பார்கள். பிள்ளை பற்றிய கவலைதான் பெற்றோருடைய உள்ளத்திலே ஆழமாக இருக்கும். தன்னுடைய பிள்ளைக்கு ஏதோ ஆகிவிட்டதோ, ஏதும் நேர்ந்து விட்டதோ, எதுவும் ஆகக்கூடாது, என்னுடைய பிள்ளை உலக கஷ்டப்படுகின்றானே, சிரமப்படுகின்றானே, அழுகின்றானே, துடிக்கின்றானே என்று தன்னுடைய உள்ளம் கஷ்டப்பட்டு கொண்டு, தன்னுடைய உள்ளத்தால் குமுறி கொண்டு, அழுது கொண்டு அந்த தாயும் தந்தையும் கஷ்டப்படுவார்கள். அப்படியெல்லாம் வளர்த்த, அப்படியெல்லாம் என்னை பராமரித்த அந்த பெற்றோர்களுக்கு நீ இரக்கம் செலுத்துவாயாக, இரக்கம் காட்டுவாயாக என்று allah ரப்புல் ஆலமீன் அழகிய பிரார்த்தனை நமக்கு கற்றுத்தருகின்றான். நாம் அதிகமாக கூற வேண்டும். allah கூற சொல்கின்றான், வக்குல், கூறுங்கள், ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்று. சுப்ஹானல்லாஹ். எப்பேற்பட்ட உபதேசம் என்று யோசித்து பார்க்க வேண்டும், எப்பேற்பட்ட அறிவுரை என்று யோசித்து பார்க்க வேண்டும்.
எப்படியெல்லாம் பெற்றோர்கள், நம்முடைய தாய் தந்தையர்கள் நம்மை வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார்கள் என்று யோசித்து பார்க்க வேண்டும். allah நன்றி செலுத்தும்படி கட்டளை இடுகின்றான். அனிஷ்குர் லீ வலி வாலிதை, எனக்கு நன்றி செலுத்தி உன்னுடைய தாய் தந்தையருக்கும் நன்றி செலுத்து. எப்பேற்பட்ட அழுத்தமான கட்டளை என்று யோசித்து பாருங்கள். நன்றி செலுத்துகின்றோம். யாருக்கு நன்றி செலுத்துவோம்? முதலாவதாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவோம். அல்லாஹ் தான் நம்மை உலகத்திலே உண்டாக்கினான், நம்மை படைத்தான், நமக்கு பல அருட்கொடைகளை அவன் செய்து கொண்டே இருக்கின்றான். எனவே முதல் நன்றி என்பது அல்லாஹ்விற்கு. அடுத்த ஒரு நன்றி நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் உலக மனிதர்களிலே அதிலே முதலாம் அவர்கள் நம்முடைய பெற்றோர்கள் தான். அனிஷ்குர்லி வலிவாலிதை, எனக்கும் நன்றி செலுத்தி உன்னுடைய பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்தி. எப்படி நன்றி செலுத்துவது, எப்படி இஹ்சான் செய்வது? வபில் வாலிதைனி இஹ்சானா என்றால் என்ன? பெற்றோர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்வது என்றால் என்ன? அவர்களுக்கு அடக்கமான முறையில் இருப்பது, கண்ணியமான முறையிலே பழகுவது, அவர்களை காயப்படுத்தாமல் இருப்பது, அவர்களுக்கு பணிவிடை செய்வது, அவர்களுக்கு உடை ஆடை போன்ற தேவைகளை நிறைவேற்றி வைப்பது, அவர்களுடைய குரல்களுக்கு மேல் நம்முடைய குரல்களை உயர்த்தாமல் இருப்பது, அவர்களிடத்தை தகாத முறையில் பேசாமல் இருப்பது, அவர்களை மற்றவர்களிடத்திலே கண்ணியமாக நடத்தி வைப்பது போன்ற எல்லா விதமான ஒழுக்கங்களும் இந்த இஹ்சான் என்கிற ஒரு வார்த்தையின் கீழ் வரும். ஆனால் நாம் அந்த இஹ்சானை கடைபிடிக்கின்றோமா, அல்லது allah சுக்ர் செய்யுங்கள் என்று கட்டளை கட்டளையிட்டு இருக்கின்றானே அந்த நன்றியை நாம் செலுத்துகின்றோமா? யோசித்து பாருங்கள். நண்பர்கள், உதவி செய்யக்கூடியவர்கள் நமக்கு உதவி செய்தால் அவரிடத்திலே thanks என்ற வார்த்தையை சொல்கின்றோம், ஜஸாக்கல்லா என்ற வார்த்தையை சொல்கின்றோம். ஆனால் நம்முடைய தாய் தந்தையரிடத்தில் எத்தனை பேர் அந்த ஜஸாக்கல்லாவை நாம் சொல்லி இருக்கின்றோம்? யோசித்து பாருங்கள். உண்மையில் நன்றி செலுத்துவதற்கு அவர்கள்தான் தகுதியானவர்கள். நாம் பெறக்கூடிய ஒவ்வொரு வெற்றிக்கும், நாம் செல்லக்கூடிய ஒவ்வொரு உயரத்திற்கும் அவர்கள் தான் காரணமானவர்கள். எனவே எந்த வெற்றி கிடைத்தாலும், எந்த உயர்ந்த இடம் கிடைத்தாலும் முதலாவதாக நாம் அவர்களை தேடி சென்று அவர்களிடத்தில் நன்றி தெரிவிக்க வேண்டும். அவர்களிடத்திலே வாழ்த்து பெற வேண்டும், அவர்களிடத்திலே துவா பெற வேண்டும். அனிஷ்குர் லீ வலி வாலிதை, இதைத்தான் அல்லாஹ் நமக்கு கூறுகின்றான். என்னுடைய தாயே, என்னுடைய தந்தையே, உங்கள் மூலமாகத்தான் நான் இப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த இடத்திலே இருக்கின்றேன். உங்கள் மூலமாகத்தான் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைத்திருக்கின்றது. உங்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் என்னை இந்த உலகத்திலே ஒரு முஸ்லீமாக வாழ வைத்திருக்கின்றான். எனவே உங்களுக்கான முதல் ஒரு நன்றியை நான் செலுத்துகின்றேன். உங்களை நான் நல்ல முறையில் கவனித்துக் கொள்வேன். உங்களுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன், ஆதரவாக இருப்பேன்.
allah உங்களை எனக்கு பெற்றோர்களாக கொடுத்ததற்கு நான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகின்றேன் என்று அவர்களுடைய மனது குளிரும்படியான வார்த்தைகளை, நல்ல வார்த்தைகள் நாம் அவர்களிடத்திலே பேச வேண்டும். அவர்களுக்கு அதிகமாக துவா செய்ய வேண்டும் போன்ற வழிகாட்டுதல்களை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய பல்வேறு வசனங்களை நமக்கு அறிவுறுத்துகின்றான். அதிலும் மிக முக்கியமாக அந்த பெற்றோர்களுடைய உறவுகளிலே முக்கியமான ஒரு உறவாக பார்க்கப்படுவது தாயினுடைய உறவு. பெற்றோருக்கு பொதுவான ஒரு சிறப்பு இருக்கின்றது. அந்த பெற்றோர்களிலும் தாய் என்கிற அந்த பெண்மை பெண்மையின் உறவிற்கு அல்லாஹ் தஆலா அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் கேள்வி கேட்கின்றார், நான் அழகிய முறையிலே உறவாடுவதற்கு, நல்ல முறையிலே நடந்து கொள்வதற்கு யாருடன் நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கும் பொழுது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில், உம்முக, உன்னுடைய தாய், உன்னுடைய தாயிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளு. ரிலேஷன்ஷிப், நீங்க எந்த ரிலேஷன்ஷிப்பில் வேணாலும் கோட்டை விட்டு இருக்கலாம் அல்லது மிஸ்யூஸ் நடக்கலாம், ஆனால் தாய்ங்கிற அந்த ரிலேஷன்ஷிப் உறவிலே வந்து எந்த விதமான இடர்பாடும் இருக்கக்கூடாது, அதிலே மிக நேர்த்தியாக நடந்து கொள்ள வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். சரி யா ரசூலுல்லாஹ், பிறகு யார் என்று கேட்கிறார். நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கு தாய்க்கு அடுத்ததாக நான் வேறு யாரோடு நல்ல முறையில் பழக வேண்டும் என்று கேட்கிறார். பிறகும் ரசூலுல்லாஹ் சொன்ன பதில் சும்மா உம்முக்க, பிறகும் உன்னுடைய தாய் தான். இரண்டாவது முறையும் தாய். சரி யா ரசூலுல்லாஹ், பிறகு யாருக்கு நான் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும்? சும்மா உம்முக்க, பிறகும் உன்னுடைய தாய் தான். சுப்ஹானல்லாஹ், தாயினுடைய மதிப்பு எப்பேற்பட்டது, தாயினுடைய கண்ணியம் எப்பேற்பட்டது யோசித்து பாருங்கள். மூன்று முறையும் கேட்கின்றார், மூன்று முறை ரசூலுல்லாஹ் பதிலளிக்கின்றார்கள், சும்மா உம்முக்க, சும்மா உம்முக்க, சும்மா உம்முக்க, பிறகும் உன்னுடைய தாய், பிறகும் உன்னுடைய தாய், பிறகும் உன்னுடைய தாய். நான்காவதாக கேட்கின்றார், பிறகு யார் ரசூலல்லாஹ், பிறகு யார் யார் ரசூலல்லாஹ் என்று, சும்மா அபூக்க, பிறகுதான் உன்னுடைய தந்தை என்று பதிலளிக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ், தாயினுடைய மதிப்பு எவ்வளவு எப்பேற்பட்டது யோசித்து பாருங்கள். பொதுவாக பெற்றோர்களுக்கு சிறப்பு இருக்கின்றது, அதிலும் குறிப்பாக தாயிற்கு சிறப்பு இருக்கிறது என்று சொன்னால் அந்த பிள்ளையை வளர்த்தெடுப்பதில் அவர் படக்கூடிய சிரமங்கள், கஷ்டங்கள், பிறகு அந்த வளர்த்த பிள்ளையை, பிறந்த பிள்ளையை ஆளாக்குவதில், அதை பராமரிப்பதில் படக்கூடிய கஷ்டங்கள். தந்தையும் கஷ்டப்படுகின்றார் பொருளாதாரத்திற்காக வேண்டி, அவர்கள் நல்ல முறையில் வாழ வைப்ப வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வேர்வை சிந்துகின்றார், கஷ்டப்படுகின்றார், உழைக்கின்றார். எனவே அவருக்கும் சிறப்பு இருக்கின்றது. ஆனால் முக்கியமாக குறிப்பாக அந்த பிள்ளையை வளர்த்தெடுக்கக்கூடிய விஷயங்களிலே, அதை சுமக்கக்கூடிய விஷயங்களிலே, அதற்கு பாலூட்டக்கூடிய விஷயங்களிலே ஒரு தாய் தன்னுடைய தன்னை பணையம் வைத்து அந்த குழந்தையை பெற்றெடுக்கின்றார்.
உம்முஹு வஹனன் அலா வஹன். அந்த தாயானவள் சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு, கஷ்டத்திற்கு மேல் கஷ்டப்பட்டு, பலவீனத்திற்கு மேல் பலவீனப்பட்டு அந்த குழந்தையை பெற்றெடுக்கின்றாள். எனவே அந்த தாய்க்கு நன்றி செலுத்து. தன்னுடைய இரத்தங்களை பாலாக அந்த பிள்ளைகளுக்கு ஊட்டுகின்றாள். தன்னுடைய தூக்கத்தை இழக்கின்றாள், தன்னுடைய உணவை உணவை இழக்கின்றாள். அந்த பிள்ளைக்காக வேண்டி மட்டும் பல நேரங்களை தியாகம் செய்கின்றாள். எனவே நம்முடைய markkam தாய்க்கென்ற ஒரு தனி சிறப்பை வழங்குகின்றது. அந்த தாயிடத்திலும் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்தை கொண்டும் நாம் தாய் தந்தைக்கு அவர்கள் நமக்கு செய்த கைமாறுக்கு நாம் நிவர்த்தி செய்ய முடியாது. பல சம்பவங்கள் இருக்கின்றன, பல படிப்பினைகள் இருக்கின்றன. நம்முடைய சஹாபாக்கள், தாபியீன்கள், இமாம்கள், salaf உகள் அவர்கள் தன்னுடைய தாயுடன் எப்படி பழகினார்கள், நடந்து கொண்டார்கள், தன்னுடைய தந்தை தாய் தந்தையருக்கு எப்படி மரியாதை செலுத்தினார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய, அறிவுரையூட்டக்கூடிய பல உபதேசங்கள், சம்பவங்கள் இருக்கின்றன. படித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு உதவி செய்வானாக. எத்தனை பேர் இந்த நிலையிலே கை கை செய்தப்படுவார்கள், வருத்தப்படுவார்கள். எதற்காக வேண்டி? அவர்கள் பணிவிடை செய்ய வேண்டும், நல்ல முறையில் கவனிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஆனால் ஆசைப்படும் போது அவருடைய தாய் தந்தை உயிரோடு இருந்திருக்க மாட்டார்கள். அழுவார்கள், கை செய்தப்படுவார்கள். என்னுடைய தாய் தந்தை உயிரோடு இருந்திருக்கும் பொழுது நான் நல்ல முறையில் கவனித்திருக்க வேண்டுமே, நல்ல முறையிலே பழகி இருக்க வேண்டுமே, அவர்களை அந்த நேரத்தில் நான் அதட்டி விட்டேனே, திட்டி விட்டேனே, ஏசி விட்டேனே என்றெல்லாம் புலம்புவார்கள், கை செய்தப்படுவார்கள் இழந்ததற்கு பிறகு. எனவே இருக்கக்கூடிய நாம், வாய்ப்புகள் கிடைத்திருக்கக்கூடிய நாம் அவர்கள் மூலமாக நன்மைகளை அடைய வேண்டும். ஜிஹாதுக்கு சமமான ஒரு கூலியை பெற்றுத்தரக்கூடிய செயல் என்றால் அது தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு செயல் தான். ஜிஹாதிற்கு வந்து ஒரு தோழர் அனுமதி கேட்கின்றார், ஹிஜ்ரத் செய்வதற்கு வந்து அனுமதி கேட்கின்றார். எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பிற்குரிய ஒரு செயல் என்று யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே சென்று அல்லாஹ்விற்காக போர் செய்வது, வெட்டப்படுவது, கொலை செய்வது, ஷஹாதத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வணக்கம். ரசூலுல்லாஹ் கேட்கின்றார்கள், உன்னுடைய தாய் தந்தை உயிரோடு இருக்கின்றார்களா? ஆம் யா ரசூலுல்லாஹ், இருக்கின்றார்கள். ஃபீஹிமா ஜாஹித், அவர்களிடத்திலே சென்று அவர்களிடத்திலே அந்த ஜிஹாதுடைய நன்மையை நீ பெற்றுக்கொள், அவர்களுக்காக நீ பணிவிடை செய்வதிலே போராடு என்று வந்த மனிதரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி அனுப்புகின்றார்கள். யோசித்து பார்க்க வேண்டும், உணர்வு பெற வேண்டும். இருக்கக்கூடிய நாம் இனி பெற்றோர் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய உரிமைகள் விஷயத்தில் நாம் பேணுதலாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இனி வரக்கூடிய காலகட்டங்களிலே அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்க அவருடைய அருட்கொடையாக கொடுத்திருக்கக்கூடிய அந்த தாய் தந்தையுடைய விஷயங்களிலே நல்ல முறையில் நடந்து அவர்கள் மூலமாக சொர்க்கத்தையும் அல்லாஹ்வுடைய அன்பையும் பெறக்கூடிய நன்மக்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.